அந்த காலத்தில் நாங்கள் school படிக்க வந்து ஸ்கூலுக்கு போகும்போது நல்லா தலையை ரெட்டை ஜடை கட்டணும், பின்னி ரிப்பன் வச்சு மடித்து கட்டணும். அதுலேயும் ஒரு ஸ்டெப் மேலே போய் எங்கள் ஸ்கூல்லலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, தலை நிறைய எண்ணெய் வச்சு குளு குளுன்னு வலிச்சு கட்டணும். இந்த ரூல் எல்லாம் கேர்ள்ஸ்க்கு மட்டும்தான், பாய்ஸ்க்கெல்லாம் அப்படி கிடையாது. அவங்க அவங்களுக்கு இஷ்டப்பட்ட ஹேர் ஸ்டைல் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த பார்ஷியாலிட்டி எதுக்கு பண்ணாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்குமே புரியலை. இந்த ரெட்டை ஜடை கான்செப்ட் எதுக்குன்னே எனக்கு தெரியலை. ஸ்கூலுக்கு எல்லோரும் போல் யூனிஃபார்ம் ஒன்று போல் தான் போட்டு போக போகிறோம். தலை எப்படி சீவுனா என்ன, ஆறு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் school படிக்கிறோம். அந்த காலகட்டத்தில் தான் நமக்கு நல்லா கருகருன்னு அடர்த்தியாக முடி அழகாக இருக்கும். அவ்வளோ அழகான முடி இருக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக ஹேர் ஸ்டைல் பண்ண விடாமல் ரெட்டை ஜடை கொடுமையேன்னு சொல்லி பின்னி மடித்து கட்ட வச்சாங்களே, அது ஏன்? அந்த ரெட்டை ஜடை கான்செப்ட் இப்போயும் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. இங்கே kuwait வந்து அந்த மாதிரி ரெட்டை ஜடை கான்செப்ட்லாம் கிடையாது. நமக்கு பிடிச்ச என்ன ஹேர் ஸ்டைல் வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு ரூல் என்னென்னா, குழந்தைங்களுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் கிளிப், ஹேர் பேண்ட் இதெல்லாமே வந்து பிளாக் கலரில் மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கணும். இது பெட்டராக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரூல் வச்சுருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். அந்த ரெட்டை ஜடை கான்செப்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.